வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இன்றைய விசுவாச தெளிவு நிகழ்ச்சியினூடாக மறக்கப்பட்ட திருச்சபை என்ற தலைப்பிலே இறந்த ஆன்மாக்களை பற்றி நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். இந்த கலந்துரையாடலில் எம்மோடு இணைந்து கொள்கின்றார் கொழும்பு உயர்மறை மாவட்டத்தை சேர்ந்த அருட்தந்தை ஒனாசியஸ் அடிகளார். தந்தை அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். வணக்கம் தந்தை அவர்களே. தந்தை அவர்களே, எனது முதலாவது கேள்வியாக இன்று நான் உங்களிடம் கேட்க நினைக்கின்ற விடயம், அதாவது இந்த தலைப்பிற்கு ஏற்றபடி, அதாவது திருச்சபை என்று நாங்கள் சொல்லும் பொழுது பொதுவாக இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள். ஆயினும் இந்த திருச்சபையில் பகுதிகள் இருக்கின்றன. இதை பற்றி எங்கள் நேயர்களுக்கு ஒரு விளக்கத்தை தர முடியுமா?
நீங்கள் சொன்னது போல திருச்சபையில் எல்லோரும் இறைமக்கள். அதே போல் இந்த திருச்சபையில் பகுதிகள். ஒன்று, நாங்கள் வாழும் திருச்சபை, அதாவது நானும் நீங்களும் எங்களுடைய ஆலயத்து, அதாவது திருமுழுக்கு பெற்று இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றவர்களுடைய திருச்சபை நாங்கள் சொல்வது வாழும் திருச்சபை. அதே போல வாழ்வின் இறந்தவர்களில் ஒரு பகுதியினர், அதாவது ஆண்டவரை முகம் முகம் தரிசனம் கண்டவர்கள், பரலோகத்துக்கு சென்றவர்கள், அவர்களுக்கு நாங்கள் சொல்வது வெற்றியின் திருச்சபை. அதாவது அவர்கள் ஆண்டவர் அவர்களுக்கு எதிர்பார்க்க வைத்திருந்த அந்த வாழ்வை வென்று விட்டார்கள், நிலை வாழ்வை பெற்று விட்டார்கள். ட்ரையம்ஃபன்ட் சர்ச் என்று ஆங்கிலத்தில் சொல்வோம். அதே போல இன்னொரு திருச்சபை இருக்கின்றது. அதாவது இந்த இறந்தவர்கள் இன்னும் பரலோகத்துக்கு செல்லாமல் நாங்கள் உத்தரிப்பு ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே இருக்கக்கூடிய ஆன்மாக்கள், அவர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் பரலோகத்துக்கு செல்வதற்காக. ஆகவே அவர்களும் எங்களுடைய திருச்சபையில் ஒரு பகுதியினர். ஆகவே இந்த மூன்று பகுதியினரும் ஒன்று சேர்ந்துதான் நாங்கள் சொல்கின்றோம் திருச்சபை என்று சொல்லி.
ஆம், உலகிலே வாழ்கின்ற திருச்சபை, வெற்றி வாகை பெற்ற திருச்சபை, உத்தரிக்கிற இஸ்தலத்திலே வெற்றி வாகையை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற என்கின்ற முறையிலே இந்த திருச்சபை மூன்று பகுதிகளை உள்ளடக்கியதாக காணப்படுகின்றது. ஆம் தந்தை அவர்களே, இந்த இறந்த ஆன்மாக்கள் அல்லது இந்த நீங்கள் அழகாக இப்பொழுது கூறியது போல அவர்கள் ஒரு எதிர்பார்ப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆன்மாக்கள். இதை நாங்கள் சில பேர் மறந்த ஒரு நிலையில் இருக்கின்றதையும் நாங்கள் காண்கின்றோம். அதால் தான் இன்றைய நிகழ்ச்சியின் தலைப்பாக கூட நாங்கள் மறக்கப்பட்ட திருச்சபை என்ற விதத்தில் இதை கதைக்கின்றோம். ஆயினும் இந்த நிலைக்கு நாங்கள் போக முதல் ஒரு கேள்வியை நான் உங்களிடம் கேட்க ஆசைப்படுகின்றேன். அதாவது இந்த உலகிலே பல மனிதர்கள் வாழ்கின்றார்கள், அவர்கள் பல மதங்களை பின்பற்றுகின்றார்கள். எது எவ்வாறு இருப்பினும் உண்மை என்பது ஒன்றுதான், உண்மை என்பது ஒன்றுதான். எனவே மனித வாழ்வின் அடிப்படை நோக்கமாக இருப்பது என்னது?
மனித வாழ்வின் அடிப்படை நோக்கம், நாங்கள் சிறு வயதிலிருந்தே எங்களுக்கு முதலாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டில் இருக்கும்போது எங்களுடைய மறை ஆசிரியர் எங்களுக்கு இதை சொல்லி தந்திருப்பார்கள். சில வேளையில் எங்களுக்கு செல்ல செல்ல அது மறந்து போய்விடும். ஆனால் எங்களுடைய வாழ்வின் அடிப்படை இறைவன் எங்களை படைத்திருக்கின்றார். எங்களுக்கு இந்த உலகை இறைவன் தந்திருக்கின்றார். ஆகவே எங்களுடைய வாழ்வின் நோக்கம் என்ன? நாங்கள் அந்த இறைவனை அன்பு செய்வது, அந்த இறைவனை மகிமைப்படுத்துவது. அதே போல நாங்கள் மீண்டும் ஒரு நாள் அந்த இறைவனை இவ்வுலகை விட்டு செல்லும் போது சந்திப்பது, அதாவது நிலையான வாழ்வுக்கு நாங்கள் மீண்டும் செல்வதுதான் எங்களுடைய இந்த உலக வாழ்வின் நோக்கம். நாங்கள் சுருங்க கூறப்போனால் ஆண்டவருடைய மகிமைக்காகவும் எங்களுடைய மீட்புக்காகவுமே நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆம், ஆண்டவருடைய மகிமை எமது மீட்பு, இதுவே எமது வாழ்வின் லட்சியம். இவ்வாறு இருக்கின்ற பொழுது தந்தையவர்களே, இந்த உலகிலே பல மதங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு மதங்களும் மரணத்தின் பின் என்ற ஒரு விடயத்தை பற்றி நாங்கள் பேசுகின்ற பொழுது தத்தம் குறிக்கோள்கள், தத்தம் படிப்பினைகளுக்கு ஏற்ப வெவ்வேறான கருத்துக்களை முன்வைக்கின்றன. ஆயினும் கிறிஸ்தவ கண்ணோக்கில் அல்லது கத்தோலிக்க திருச்சபையின் படிப்பினையின் அடிப்படையில் மரணத்திற்கு பின் மனிதனுக்கு நடப்பது என்ன?
நல்ல கேள்வி. மரணத்துக்கு பின் நாங்களுடைய விசுவாசம், நாங்கள் அதாவது மரித்தவர்களுக்காக ஒப்பு கொடுக்கப்படும் திருப்பலிகளிலே நாங்கள் கேட்டிருப்போம். இந்த மரணத்திலே எங்களுடைய வாழ்வு முடிவடைந்து விடுவதில்லை, மாறாக எங்களுடைய வாழ்வு மாறுபடுகிறது. அதாவது நாங்கள் இன்னமும் இறந்த பிறகும் நாங்கள் வாழ்கின்றோம். அங்கேதான் எங்களுடைய இன்னொரு, அதாவது பரலோக வாழ்க்கைக்கு எங்களுக்கு ஒரு வாயிலாக இருக்கின்றது இந்த மரணம். அதன் அடிப்படையிலே நாங்கள் பல விடயங்கள் அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் இந்த உத்தரிப்பு ஸ்தலம் என்ற ஒரு விடயத்தை பற்றி நாங்கள் விசுவசிக்கின்றோம். அதாவது மரிக்கின்றவர்கள் சாவான பாவத்தோடு மரிக்காவிட்டால் அவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் ஆண்டவரை சந்திப்பார்கள், பரலோகத்துக்கு போய் சேருவார்கள். ஆனால் அதற்குரிய பரிகாரத்தை அவர்கள் ஒரு இடத்தில் அதை முடித்து விட்டுத்தான் பரலோகத்துக்கு செல்ல முடியும். பரலோகத்துக்கு செல்ல ஏனென்று சொன்னால் அதுக்கு காரணம் நாங்கள் திருவழிபாடிலே நாங்கள் காண்கின்றோம், எந்த ஒரு மாசும் மறுவும் பரலோகத்தை நெருங்க முடியாது. நாங்கள் இந்த உலகத்திலே வாழும்போது பலவிதமான பாவங்கள் செய்கின்றோம். ஆனால் அதற்குரிய பரிகாரங்கள் இல்லாமல் நாங்கள் இந்த உலகத்திலே மனம் வருந்தாமல் பரிகாரம் செய்யாமல் நாங்கள் வாழ்வதுண்டு. ஆகவே அந்த மரணத்தின் பின் எங்களுக்கு வாழ்வு இருந்தாலும் அந்த வாழ்வு எங்களுக்கு நிச்சயமாகின்றது. நாங்கள் இந்த பரிகாரம் மன வருத்தம் எல்லாம் முடிந்த பிறகு எங்களுக்கு இந்த வாழ்வு நிலையான வாழ்வு எங்களுக்கு உரிமையாகின்றது.
ஆம் தந்தை அவர்களே, நீங்கள் முதல் கேள்வி நான் கேட்ட ஒரு கேள்விக்கு நீங்கள் பதில் கூறிய பொழுது சில மனிதர்கள் மரணத்தின் போதே பரலோகத்தை அடைவதாகவும் சிலர் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே தங்கியிருக்க வேண்டிய ஒரு நிலை பற்றியும் குறிப்பிட்டீர்கள். நான் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகின்றேன். அதாவது நீங்கள் இன்னொரு விடயத்தையும் கூறியிருந்தீர்கள், இந்த சாவான பாவம், அதாவது இந்த உலகில் எவ்விதமான பாவங்களுக்கு இந்த தண்டனைகள் வெவ்வேறாக நிச்சயிக்கப்படுகின்றன என்பதை பற்றிய ஒரு விளக்கத்தை தர முடியுமா?
முதலாவது இந்த சாவான பாவம் என்று சொல்லும்போது நாங்கள் எங்களுடைய கத்தோலிக்க திருச்சபையிலே எங்களுக்கு கற்பிக்கப்படுகிற சாவான பாவம் என்பது முழு அறிவுடனும் விருப்பத்துடனும் பாரியதொரு விடயத்தில் இறைவனின் கட்டளையை மீறுவது சாவான பாவம். எங்களுடைய முழு விருப்பத்தோடு நாங்கள் ஒரு பாரிய கட்டளையில் இறைவனை மீறுறோம் என்று சொன்னால் அந்த சாவான பாவம். ஆகவே அந்த சாவான பாவம் ஒரு சாவான பாவம், நாங்கள் செய்யக்கூடிய ஒரு சாவான பாவமானது எவ்வளவு பாரதூரம் என்று சொன்னால் அந்த ஒரு சாவான பாவம் எங்களை முடிவில்லா நரகத்திற்கு, அணையா நெருப்புக்கு எங்களை சதா காலத்துக்கும் கொண்டு போகக்கூடியது இந்த சாவான பாவம். ஆகவேதான் நாங்கள் எப்போதுமே நாங்கள் போதிப்பதாக இருக்கலாம், நாங்கள் எதிர்பார்ப்பதாக இருக்கலாம், நாங்கள் இந்த உலகத்திலே வாழும்போது பாவத்திலிருந்து விலகி வாழ வேண்டும். ஏனென்று சொன்னால் பாவத்தின் கொடூரமானது மிகவும் அதிகமானது. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் உத்தரிப்பு ஸ்தலமாக இருக்கலாம், இல்லாவிட்டால் நரகமாக இருக்கலாம், இல்லாவிட்டால் பரலோகமாக இருக்கலாம். நிச்சயிக்கப்படுவது எங்களுடைய பாவத்தையும் எங்களுடைய புண்ணியத்தையும் பொறுத்து. நீங்கள் முதல் கூறியது போல சிலர் பரலோகம் செல்கின்றார்கள் என்று சொன்னோம் என்று சொன்னால் அவர்கள் ஒன்று இந்த உலகிலே சிறந்த மனிதர்களாக வாழ்ந்தவர்கள், ஆகவே அவர்கள் பரலோகம் செல்கின்றார்கள். அதே போல அவர்கள் பாவம் செய்திருந்தாலும் தங்களுடைய பாவங்களுக்காக மனம் வருந்துகின்றார்கள், பரிகாரம் தேடுகின்றார்கள். அவ்வாறானவர்கள் பரலோகத்துக்கு செல்கின்றார்கள், பரலோகத்துக்கு செல்கிறார். அதைத்தான் நாங்கள் புனிதர்கள், பல புனிதருடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் நிறைய நல்ல காரியங்கள் செய்தார்கள். அதே போல அவர்கள் நிறைய பரிகாரங்கள் செய்தார்கள். பரிகாரங்கள் தங்களை தாங்களே வருத்தி கொண்டார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் செய்த சின்ன சின்ன பாவங்கள் கூட அவர்களுக்கு தெரிந்திருந்தது எவ்வளவு கொடூரமானது என்று சொல்லி. ஆகவே அவர்களைத்தான் நாங்கள் புனிதர்கள் என்று சொல்வது. ஆனால் அவ்வாறான இல்லாத சந்தர்ப்பத்தில் நாங்கள் உத்தரிப்பு ஸ்தலம் என்ற இடத்திலே நிச்சயம் எங்களுடைய பரிகாரத்தை தேடுவதற்காக நாங்கள் செல்ல வேண்டிய நிலை எங்களுக்கு இருக்கின்றது.
ஆம் தந்தை அவர்களே, நீங்கள் ஒரு சிறந்த விளக்கத்தை அதற்கு கொடுத்தீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். ஆனாலும் தந்தை அவர்களே, இப்பொழுது ஒரு உதாரணமாக நாங்கள் பேசுவதாக இருந்தால், இப்பொழுது திருப்பலி, ஞாயிற்று திருப்பலி என்பது ஒரு கடன் திருநாள் அல்லது அதை தவிரவும் கடன் திருநாட்கள் எங்களுக்கு திருச்சபையில் நிச்சயிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கடன் திருநாட்களை கடைபிடிக்காத பொழுது அது ஒரு சாவான பாவம் என்று எங்களுக்கு கற்பிக்கப்படுகின்றது. ஆனால் அந்த சாவான பாவம் கூட எங்களை நித்திய நரகத்துக்கு கொண்டு செல்லலாம் என்ற அடிப்படையில் தான் நீங்கள் பேசுகிறீர்கள்.
நிச்சயம் நிச்சயம். இப்போ ஒரு சாவான பாவம் என்று சொல்வது அதாவது எங்களை நரகத்துக்கு கொண்டு போகக்கூடியது.
ஆனால் அந்த அளவுக்கான ஒரு தாக்கத்தை எங்கள் மக்கள் புரிந்து வைத்திருக்கிறார்களா?
ஓ, நிச்சயமாக அது ஒரு இன்றைய காலகட்டத்தில் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சவால். சில வேளையில் அது எங்களுக்கு விளங்குவதில்லை. ஏனென்று சொன்னால் இந்த இறைவனுடைய வரப்பிரசாதங்களையும் விட மனிதர்களாகிய எங்களுக்கு பல சந்தர்ப்பங்களில் உலகிலே எங்களுக்கு காட்டக்கூடிய அழகுகள், கவர்ச்சிகள், உலக ஆசைகள், உலகத்தில் இருக்கக்கூடிய நன்மைகள் எங்களுக்கு ஒரு பெரிதாகப்படுகின்றது. ஆகவே எங்களால் அது ஒரு சிறிய ஒரு விடயமாகவே பல சந்தர்ப்பங்களிலும் கருதப்படுகிறது. ஆனால் நாங்கள், அதான் நான் கூறியது போல, நாங்கள் பல விடயங்களை மறந்திருக்கின்றோம். அதனுடைய பாரதூரத்தை அறியாமல் இருக்கின்றோம்.
அறியாமல் இருக்கின்றோம்.
ஆகவே தான் இந்த மாதத்திலே திருச்சபை எங்களுக்கு இந்த மாதிரியான விடயங்களை எங்களுக்கு மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றது.
மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றது. இதுதான் எங்களுடைய விசுவாசம், இதுதான் எங்களுடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கையிலே வாழ முயற்சி செய்யுங்கள் என்று சொல்லி அடிக்கடி எங்களுக்கு முக்கியமாக இந்த கார்த்திகை மாதத்தில் எங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற இந்த ஆன்மாக்களுடைய மாதத்தில்.
ஆகவே நீங்கள் கூறுவதை பார்க்கும் பொழுது தந்தை அவர்களே, ஆன்மாக்களை பற்றி நினைப்பதோடு மாத்திரம் நிறுத்திவிடாமல் எமது அடுத்த கட்டத்தை கூட யோசித்து பார்ப்பதற்கு ஒரு சந்தர்ப்பமாக இந்த மாதத்தை நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம் என்று.
நிச்சயம் நிச்சயம். அதே போல் ஆன்மாக்களை நாங்கள் நீங்கள் சொன்ன நினைப்பது என்று சொல்வதையும் விட அந்த ஆன்மாக்களுக்காக நாங்கள் ஜெபிக்க வேண்டும். இப்போ நீங்கள் முதல் கூறியது போல பல சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு இந்த பாவம் என்று சொல்வது ஒரு கணக்கில்லை. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை போகாவிட்டால் என்ன என்ன என்றுதான் நாங்கள் பல சந்தர்ப்பங்களில் நாங்கள் யோசிப்போம்.
என்ன?
ஆனால் அதனுடைய பாரதூரம் மிகவும் பாரியது. அதே போல பலர் அந்த பாரதூரம் அறியாமல் மறிக்கின்றார்கள். அவ்வாறாக மறிக்கின்றவர்கள் மிகவும் இந்த உத்தரிப்பு ஸ்தலத்திலே வேதனைப்படுகின்றார்கள், உத்தரிப்பு ஸ்தலத்திலே வேதனைப்படுகின்றார்கள். ஆகவே நிச்சயம் அவர்களுடைய வேதனையை தணிப்பதற்கு அவர்களால் முடியாது. அது இன்னொரு விடயம். இப்போது நாங்கள் இங்கிருந்து ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு போகலாம், பாவ சங்கீர்த்தனம் செய்து கொள்ளலாம், இல்லாவிட்டால் புண்ணிய காரியங்கள் செய்யலாம். ஆனால் மரித்த பிறகு எங்களால் அவற்றை செய்ய முடியாது, அதுக்குரிய சக்தி எங்களிடம் இல்லை. ஆகவே நாங்கள் நிச்சயம் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும், அவர்களுக்காக திருப்பலிகள் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த வேதனை மிகவும் எங்களால் நினைத்து கூட பார்க்க முடியாத. ஒரு புனிதர் கூறுகின்றார், அங்கிருக்கக்கூடிய நெருப்பு எங்களுடைய வாழ்விலே நாங்கள் அன்றாடம் காண்கின்ற நெருப்பு எங்களுக்கு அது ஒரு தென்றல் போன்றது, தென்றல் போன்றது. எங்களுடைய நெருப்பு எங்களுக்கு தென்றல் போன்றன்னு சொன்னால் அது எவ்வளவு தூரம் அது பாரதூரமானு சொல்றது என்று சொன்னால் எங்களுடைய அது நெருப்பு அவ்வளவு பாரதூரம் என்று சொன்னால் எங்களுடைய பாவம் அவ்வளவு பாரதூரமான. கடவுளுக்கு தேவை எங்களை பரலோகத்துக்கு கொண்டு போகிறதுக்கு முன்பாக எங்களை முழுமையாக தூய்மைப்படுத்த. அது சொல்ல ஒரு நாங்கள் ஒரு தண்டனைன்ற ரீதியையும் விட கடவுள் எங்கள் மீது கொண்ட அன்பினால் எங்களுக்கு கொடுக்கிற ஒரு சந்தர்ப்பம் பரலோகத்துக்கு செல்வதற்கு. பரலோகத்துக்கு செல்லணும்னு சொன்னால் கட்டாயம் நாங்கள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும், தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். ஆகவே கடவுள் அவ்வாறாக ஒரு இடத்திலே எங்களை தூய்மைப்படுத்துகின்றார். எங்களை பரலோகத்துக்கு கொண்டு செல்ல எங்களுக்கு கடவுள் வழி சமைக்கின்றார்.
ஆம் தந்தை அவர்களே, ஒரு மிகவும் சிறந்த விளக்கத்தை நீங்கள் அந்த கேள்விக்கு கொடுத்திருந்தீர்கள். தந்தை, உங்களிடம் நான் இந்த கேள்வியை மீண்டும் கேட்பதென்பது உங்கள் முதல் பதிலை இன்னும் கொஞ்சம் தெளிவாக்கிக் கொள்ள ஆசைப்படுகிறேன். அதாவது நீங்கள் கூறியிருந்தீர்கள், சாவான பாவத்தில் மரிப்பவர்கள் நித்திய நரகத்துக்கு தண்டனை தீர்ப்பிடப்படுகிறார்கள். எனினும் தங்கள் பாவத்துக்காக மனம் வருந்தின பொழுதிலும் அதற்கு பரிகாரம் தேடாத மனிதர்கள் தான் இந்த உத்தரிப்பு ஸ்தலத்திற்கு அனுப்பப்படுகிறார்கள். நீங்கள் கூறியது போல எந்த மாசும் பரலோகத்தை அணுக முடியாது, இதுதான் அதற்கு காரணம். இன்னும் கொஞ்சம் உங்களால் தெளிவாக்க முடியுமா, இந்த உத்தரிப்பு ஸ்தலம் என்ற இடத்திலே உண்மையிலே நடைபெறுவது என்ன?
உத்தரிப்பு ஸ்தலத்திலே என்ன நடைபெறுகிறது என்று சொன்னால், நான் முன்பு கூறியது போல நாங்கள் தூய்மையாக்கப்படுகின்றோம். நாங்கள் நிச்சயம் அந்த உத்தரிப்பு ஸ்தலத்தில் இருப்பவர்கள் ஒரு நாள் பரலோகம் செல்வார்கள். அங்கே நாங்கள் எங்களுடைய பாவத்தினுடைய அந்த தன்மையை நிச்சயமாக அங்கு உணர்ந்து நாங்கள் இறைவனுடைய அந்த இரக்கத்தும் அதே போல் இறைவனுடைய நீதி என்றொன்று அங்கு இருக்கின்றது. அங்கு நாங்கள் இறைவனினால், இறைவனுடைய இரக்கத்தினால், இறைவனுடைய நீதியினால் நாங்கள் புதிய வாழ்வுக்கு எங்களை ஆயத்தப்படுத்துகின்றோம், அதை நாங்கள் இந்த உலகத்திலே இருக்கும் போது கூட நாங்கள் செய்யலாம்,
அதற்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது.
இருக்கின்றது. உலகத்தில் இருக்கும் போது நாங்கள் செய்யும் போது அதற்குரிய பலன் மிகையானது. உலகத்திலே நீங்கள் திருப்பலிக்கு செல்லும் போது இருக்கும் பலன் மிகையானது. இறந்த பிறகு எங்களுக்கு ஒருவர் ஒப்பு கொடுக்கும் திருப்பலியையும் விட. ஏனென்று சொன்னால் முழு மனதோடு நான் அந்த திருப்பலியிலே பங்கு பெறுகின்றேன். இங்கு இன்னொருவர் எனக்காக ஒப்பு கொடுக்கின்றார். இன்னொன்று, நான் செய்யும் புண்ணிய காரியங்கள், தவச்செயல்கள் நான் விரும்பி நான் அதை செய்கின்றேன் இங்கு. ஆகவே நாங்கள் இந்த உலகத்திலே வாழும் போது நாங்கள் அவற்றை செய்யும் போது அது எங்களுக்கு இன்னும் ஆசீர்வாதத்தை கொண்டு வருகின்றது. ஆனால் அங்கு மற்றவர்கள் தான் எங்களுக்கு செய்ய வேண்டும், மற்றவர்கள் தான் எங்களுக்கு செய்ய வேண்டும்.
ஆம் தந்தை அவர்களே, இப்பொழுது நீங்கள் ஒரு விடயத்தை கூறியிருந்தீர்கள். அதாவது உத்தரிப்ப ஸ்தலத்திலே இருக்கின்ற அந்த ஆன்மாக்களுக்கு எங்களைப் போல் செபம் செய்ய முடியாது, எங்களைப் போல் நற்காரியங்கள் செய்ய முடியாது. அதனால்தான் எங்களுடைய ஜெபங்கள் அவர்களுக்கு தேவை, அவர்களுக்கு எங்களுடைய உதவி தேவை. எவ்வாறான காரியங்களில் நாங்கள் ஈடுபட முடியும் இந்த மாதத்திலே இந்த ஆன்மாக்களின் விமோசனங்களுக்காக?
இந்த ஆன்மாக்களின் விமோசனங்களுக்காக இந்த மாதத்திலே முதலாவது எங்களால் கொடுக்கக்கூடிய ஒரு பெரியோரு விடயம்தான் திருப்பலிகள் ஒப்பு கொடுப்பது. இந்த மாதத்தில் மட்டுமல்ல, எப்போதுமே. ஆகவேதான் திருச்சபை ஒவ்வொரு திருப்பலியிலேயும் ஆன்மாக்களை நினைவு கூறுகின்றது. ஆகவே முதலாவது நாங்கள் திருப்பலிகள் முடிந்த அளவு திருப்பலிகள் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதே போல எங்களால் செய்யக்கூடிய பரிபூர்ண பலன்கள் அதிகமாக இருக்கிறது சிவமாலையில். ஜெபமாலை ஒப்பு கொடுக்க வேண்டும், சிலுவை பாதை செய்ய வேண்டும். இன்னும் அதிகமாக அவருடைய பேர்களிலே நிறைய தான தர்மங்கள் அவர்களுக்காக செய்ய வேண்டும். என்னென்னு சொன்னால், ஆண்டவர் எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்விலே எதிர்பார்ப்பது, பசி இல்லாதவர்களுக்கு நீ உணவு கொடுத்தாயா, தாகத்தோடு இருப்பவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தாயா, ஆடை இல்லாமல் இருந்தவருக்கு ஆடை கொடுத்தாயா. எங்களுடைய மனித நேயம் எங்களுடைய விசுவாசத்தோடு இணைந்துள்ளது, பின்னி பிணைந்துள்ளது. ஆகவே தான் நாங்கள் அந்த தான தர்மங்களில் நாங்கள் அதிகமாக செய்ய வேண்டும் என்று சொல்வது அதற்கு தான். நாங்கள் அதை செய்யாமல் மறிக்கும் போது அவர்களுடைய பேரிலே இன்னொருவர் செய்வது, அவருடைய பிள்ளைகளாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். அதே போல் சில செபங்கள் இருக்கின்ற, அதே போல் நாங்கள் கல்லறை தோட்டத்தை தரிசிப்பது முக்கியமாக. இதில் நாங்கள் சில எங்களுக்கு தெரியாது, நவம்பர் 1ஆம் தேதி தொடங்கி 8ஆம் தேதி வரை நாங்கள் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து கல்லறையை தரிசிப்போம் என்று சொன்னால் அந்த ஆன்மாவுக்கும் பலன் கிடைக்கும், அதே போல் எங்களுக்கும் பரிபூர்ண பலன் கிடைக்கும். ஆகவே இவ்வாறான பல நல்ல காரியங்களினூடாக ஒன்று நாங்களும் இதனூடாக ஒரு நல்ல நாங்கள் திருப்பலி ஒப்பு கொடுக்கும் போது நாங்களும் அந்த திருப்பலியிலே பங்கு பெறுகின்றோம். ஆகவே இதை இந்த மாதிரி காரியங்கள் செய்யும் போது ஒன்று ஆன்மாக்களுக்கு விமோச்சனம் கிடைக்கின்றது, அதே போல் நாங்களும் எங்களுடைய வாழ்விலே இருந்த நிலையையும் விட ஒரு நல்ல நிலைக்கு நாங்கள் செல்கின்றோம். ஆகவே இந்த ஆத்மாக்களுக்காக ஜெபிப்பது என்பது, ஆத்மாக்காக நாங்கள் ஒவ்வொரு காரியங்கள் செய்வது என்பது நிச்சயம் அவர்களுக்கும் ஒரு விடிவை தரும். அதே போல் எங்களுடைய வாழ்விலையும் நாங்கள் அவ்வாறான ஒரு துன்பத்திலிருந்து விலக்கப்பட, வேதனையிலிருந்து குறைக்கப்பட எங்களுக்கு உதவியாக இருக்கும்.
ஆம், தந்தை அவர்கள் கூறியதை பார்க்கும் பொழுது நேர்களே உங்களுக்கு விளங்கி இருக்கும். அதாவது இந்த நவம்பர் மாதத்திலே நாங்கள் ஒப்புக்கொடுக்கின்ற திருப்பலிகள், நாங்கள் ஒப்புக்கொடுக்கின்ற ஜெபமாலைகள், ஜெபங்கள், தபங்கள், நற்காரியங்கள் இவை உத்தரிப்பு ஸ்தலத்தில் இருக்கின்ற ஆன்மாக்களை மட்டுமல்லாது எமது ஆன்மாக்களையும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எமக்கும் பரிபூரண பலனை பெற்று தந்திருக்கும் என்பதை நீங்கள் விளங்கி இருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். தந்தை அவர்களே, இறுதியாக ஒரு கேள்வியை இந்த நிகழ்ச்சியிலே கேட்க ஆசைப்படுகின்றேன். அதாவது தற்கால உலகிலே நீங்கள் ஏற்கனவே கூறியிருந்தீர்கள், தற்கால உலகம் போகின்ற இந்த போக்கிலே இந்த திருச்சபையின் அனைத்து படிப்பினைகளும் மறந்துவிட்ட நிலையில் எமது திருச்சபையை சார்ந்தவர்கள் கூட சில நேரத்தில் கூறுவதுண்டு, இறைவன் அன்பு நிறைந்தவர், இறைவன் இரக்கம் உள்ளவர், ஆகவே எவரையும் தண்டிக்க மாட்டார், தண்டனை தீர்ப்புக்கு இட்டு செல்ல மாட்டார், எல்லோரையும் காப்பாற்றுவார் என்ற ஒரு சிந்தனை கூட மனிதர்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. நான் கேட்க விரும்புகின்ற கேள்வி, அதாவது இயேசுநாதர், அதாவது திருவிவிலியத்தை அடிப்படையாக கொண்டு இயேசுநாதர் தனது போதனைகளின் போது இவற்றை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றாரா? அதாவது நித்திய நரகம், முடிவில்லா வாழ்வு.
நிச்சயம் நாங்கள் காண்கின்றோம். நீங்கள் மத்தேயு நற்செய்தியிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் மிகவும் அழகாக கூறுகின்றார். இந்த மத்தேயு 25:31 தொடக்கம் 46 வரை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், சபிக்கப்பட்டவர்களே என்னிடமிருந்து அகன்று போங்கள், அலகைக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற என்றும் அணையாத நெருப்புக்குள் செல்லுங்கள். அதே போல அடுத்த இன்னொரு இடத்தில் கூறுகின்றார், இவர்கள் முடிவில்லா தண்டனை அடையவும் நேர்மையாளர் நிலைவாழ்வு பெறவும் செல்வார்கள். ஆக ஆண்டவர்களை குறிப்பிடுவேன் என்று சொன்னால், ஆண்டவர் நடுத்தீர்வு எப்படி நடைபெறும்? நீ பசித்தோருக்கு உணவு கொடுத்தாயா, தாகத்தொடுந்தோருக்கு தண்ணீர் கொடுத்தாயா? அந்த நீங்கள் அதில் வாசித்தால் மிகவும் அழகாக விளங்கும். ஆகவே ஆண்டவர் அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர். ஆகவேதான் ஆண்டவர் எங்களுக்கு நிறைய வரப்பிரசாதங்களை இந்த உலகத்திலே தந்திருக்கின்றார், நிறைய சந்தர்ப்பங்களை தந்திருக்கின்றார். நாங்கள் அவற்றை பயன்படுத்தி இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ்வதற்கு. இன்னுமாக நாங்கள் காண்கின்றோம், ஆண்டவர் விருப்பமில்லை நாங்கள் நரகத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி. ஆகவேதான் ஆண்டவர் பல சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு உதவி செய்கின்றார் இந்த நரகத்துக்கு போகாமல் இருக்க. அதான் ஆண்டவருடைய அன்பு, இரக்கம். யார் ஆண்டவர் நரகத்துக்கு தள்ளிவிட முடிந்தளவு எங்களை உத்தரிப்பு ஸ்தலத்திலே ஆண்டவர் எங்களை வைக்கின்றார். காரணம் அன்பினால். ஆனால் ஆண்டவருக்கென்று ஒரு நீதி ஒன்று உள்ளது. காட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்று சொல்லுவோம். ஆண்டவருடைய நீதி அது கட்டாயம். ஆண்டவருடைய இரக்கம் போலவே ஆண்டவருடைய நீதியும் நிச்சயமாக ஆண்டவர் நிலைநாட்டுவார். நல்லவற்றிற்கு நல்ல சம்பாவனையையும் அதே போல தீயதற்கு தீயவற்றை, அதாவது அதற்குரிய பலனையும் ஆண்டவர் நிச்சயம் கொடுப்பார். ஆனால் ஆண்டவர் இன்னும் அன்பாக இருக்கின்றார், இரக்கமாக இருக்கின்றார். ஆகவேதான் எங்களை வாழ வைக்கின்றார். பலவிதமான சந்தர்ப்பங்களை, வரப்பிரசாதங்கள் எங்களுக்கு தருகின்றார். நாங்கள் வாழ ஒரு நாள் எல்லோரும் பரலோகத்துக்கு சென்றடைய. ஆகவே உலகத்தில் இருக்கின்ற நாங்கள் அவை எல்லாவற்றையும் பயன்படுத்தி உதாசீனப்படுத்தாமல், ஆண்டவருடைய வரப்பிரசாதங்களை உதாசீனப்படுத்தாமல், நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்திலே கதைக்கலாம் ஆண்டவருடைய வரப்பிரசாதங்களை பற்றி, உதாசீனப்படுத்தாமல் அவற்றை பயன்படுத்தி ஆண்டவருக்குள் வாழ, அதனூடாக நாங்களும் ஒரு நாள் அந்த புனிதர்களைப் போல ஆண்டவரை முக தரிசனத்தை காண இறைவன் நிச்சயம் எங்களுக்கு வழி சமைப்பார்.
ஆம் அன்பு நேயர்களே, ஆண்டவர் இரக்கமுள்ளவர், அன்பு நிறைந்தவர், அதே நேரம் நீதியையும் கைக்கொள்பவர். ஆகவே தான் நாங்கள் இந்த உலகிலே இருக்கின்ற காலம் வரை நாங்கள் நற்காரியங்களில் ஈடுபட்டு இந்த மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். அது மட்டுமல்லாது இதை தங்கள் வாழ்வில் மறந்து நடந்து இன்று உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருக்கின்ற இந்த ஆன்மாக்களுக்காக கூட நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுகின்றார். ஆகவே இந்த மாதத்தை ஒரு முழுமையான அருள் வழங்குகின்ற காலமாக நாங்கள் பயன்படுத்தி கொள்வோம். எமது வாழ்வில் மாற்றத்தை கொண்டு வருவோம். முடிந்த அளவு ஆன்மாக்கள் பரலோகம் செல்வதற்கு எமது நற்காரியங்களினூடாக வழி சமைப்போம் என்று கூறிக்கொண்டு இன்றைய VISUVASA THELIVU நிகழ்ச்சியிலே எங்கள் கலையகத்துக்கு வந்து இந்த ஆன்மாக்களின் உத்தரிப்பு ஸ்தலத்தில் நடைபெறுகின்ற இந்த காரியங்களை பற்றி எமக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை தந்த அருட்தந்தை ஒனாசியஸ் அடிகளாருக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.